வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். முருகர் பக்தர்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்று ஸ்டார்ட் ஆகி தைப்பூசம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறுது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து காலையில் நேரமாக எழுந்து வாசலுக்கு கோலம் போட்டு கடவுளை வணங்குவாங்க. அந்த மார்கழி முடிஞ்சு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பதினெட்டு நாள் வரும். அது வந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி வரைக்கும் தைப்பூசம். அந்த பதினெட்டு நாள் எக்ஸ்ட்ரா அந்த தைப்பூசம் வரைக்கும் எடுத்து செய்கிறாங்க இல்லையா, அது வந்து நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வந்துடும். எந்தவித ஒரு வேண்டுதலும் இல்லை, ஆனால் வந்து தைப்பூச விரதம் இருக்கணும்னு ஆசை. போன வருஷம் இருந்தேன், அதனால் இந்த வருஷமும் அதை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டேன். மேரேஜுக்கு முன்னெல்லாம் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணதே இல்லை. மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணும்போது என் மனசுக்கும் உடலுக்கும் அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. பேசிக்காக எல்லாருக்கும் தெரியும் தான் மார்கழி மாதத்தில் எவ்வளோ குளிர் அதிகமாக இருக்குன்னு, பூமி கூட நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மார்கழி மாதத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் நேரமாக எழுந்து வாசலுக்கு கோலம் போட்டு குளிச்சுட்டு வந்து அந்த கடவுளை வணங்கி பாருங்களேன், அந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காமல் விட மாட்டீங்க. ஏன்னா உடலுக்கும் மனசுக்கும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். மெயினாக இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த வாசலை சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டு கடவுளை வணங்குவாங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூலோகத்தில் நாம கடவுள் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். மனசில் வந்து அவ்வளோ ஒரு சாந்தம், மைண்டுக்கு அவ்வளோ ஒரு நிசப்தம், ஏதோ ஒன்று நம்ம சாதிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் அந்த டைமில் வந்து உங்களை வந்து கைவிட மாட்டார். அது என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கும். ஆனால் கடவுள் வந்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாரு, தர வேண்டிய நேரத்தில் தருவார். எப்போ தரணும் எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ஆண்டவனுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஏன்னா அந்த பூமியில் வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட தலையெழுத்தெல்லாம் எழுதி வச்சு தான் அந்த ஆண்டவன் வந்து பூமியில் அனுப்பி வைக்கிறாரு. எவ்வளோ பாரத்தை இவனால் சுமக்க முடியும், எவ்வளோ கஷ்டங்களை வந்து இவனால் சுமக்க முடியும் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு எல்லாமே தெரியும் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது மட்டும்தான் ஆண்டவனை போய் தேடி போய் வணங்குறோம். அப்போ என்ன ஆகும், ஒரு சில சமயங்களில் கடவுளுக்கும் கோவம் வரத்தான் செய்யும், இவன் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான், இவன் என்னை தேடி விட மாட்டேங்கிறான். அதுக்காகவே ஒரு சில சின்ன கஷ்டங்கள்லாம் கொடுக்கத்தான் செய்வார். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஓடி போய் நம்ம கடவுளை நாடி செல்கிறோம். கடவுள் எப்பவுமே நம்மளை தண்டிக்க மாட்டார். ஒரு சில கஷ்டங்களை கொடுத்தா நம்மளை வலிமையாக்குறாரு.
தீராத கடன் இருக்குது, தீராத பிரச்சனை இருக்குது, தீராத நோய் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு வேண்டுதல் சொல்கிறேங்க, இது பண்ணுங்க, கண்டிப்பாக அது பெனிஃபிட் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு வந்து இந்த அபிஷேகம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குது. திருநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இந்த மாதிரி நிறையா அபிஷேகம் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் நான் டீட்டெயில் சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருநீர் அபிஷேகம் செய்கிறதால தைரியம், தெளிவு, மன உறுதி, முப்பிறவியில் செஞ்ச பாவங்களும் இப்பிறவியில் இருக்கிற தோஷங்களும் நீங்கும். அடுத்தது தேன் அபிஷேகம். தேனுன்னு சொன்னாலே இனிமை, செழிப்பு, ஆரோக்கியம், அதோட குறியீடு தான் தேன்.
முருகப்பெருமானுக்கு தேன் அபிஷேகம் பண்ணுறதால பல ஆன்மீக நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணி முடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் வைத்து மறுபடியும் அடுத்த அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஒரே அபிஷேகம் மட்டும் நான் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது பால் அபிஷேகம். பால் என்றாலே தூய்மை, கருணை, ஆன்மீக சுத்தத்தின் சின்னம். பால் அபிஷேகம் பண்ணுறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறதால குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்கள், குழந்தைகள் இவர்களுடைய நினைவாற்றல் வந்து அதிகரிக்க செய்யும். அடுத்தது மஞ்சள் அபிஷேகம். மஞ்சள் என்பது சுபம், ஆரோக்கியம், திருமண பாக்கியம், பாதுகாப்பின் சின்னம். மிக முக்கியமான அபிஷேகங்களில் மஞ்சள் அபிஷேகம் ஒன்று. மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறதால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமதமான திருமணம், திருமணத்தில் தோஷம் இருக்கிறவங்களுக்கு நீங்கி திருமண வரன் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நடக்கும். கண் திருஷ்டி, தீய சக்திகளுடைய பார்வைகள் குறையும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் சுபம் மற்றும் நன்மைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். சந்தன அபிஷேகம் பண்ணுறதால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தன அபிஷேகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். திருநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இந்த அஞ்சு அபிஷேகமும் முடிச்சுட்டு முருகருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மலர் மாலைகளாக சூடி அவரை வணங்குறதுக்கு நம்ம ஆரம்பித்தாச்சு.
இதெல்லாம் நான் அடிக்கடிலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன். எப்போவாவது முக்கியமான நாட்களில் மட்டும் இந்த மாதிரி நான் எல்லா வேலைகளும் எடுத்து செய்வேன். ஏன்னா சில சமயங்களில் நம்மளுக்கு நேரம் இருக்கும், சில சமயங்களில் நம்மளுக்கு நேரம் இருக்காது. நம்மளுக்கு கிடைச்ச நேரங்களில் செவ்வாய் ஹோரையில் நான் முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி வழிபடுவேன். நான் வந்து தைப்பூசத்தன்று நான் இந்த வழிபாடு வந்து வழிபட்டேன்.
ஏன்னா நம்ம மார்கழி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்திருக்கோம். தைப்பூசத்து அன்னைக்கு பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி நல்லபடியாக இவருக்கு எல்லா விதமான அபிஷேகங்கள் செஞ்சு இவரை நான் வணங்குறதுக்கு எனக்கு அதுக்குண்டான சக்தியை வந்து அவர் கொடுத்ததுக்கு ரொம்பவும் முருகப்பெருமானுக்கு நன்றி. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமி நம்ம கும்பிட்டு முடிச்சாச்சு. அந்த பூஜை ரூமை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு என்ன படையல் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், கேசரி, பாயாசம், அப்பளம், போண்டா, சாம்பார், சாதம், ரசம், கேரட் பீன்ஸ் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு, இதெல்லாமே நம்ம செஞ்சு வச்சுருந்தோம். அப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, கொல்லையில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேர்த்துக்கு மேலே நம்ம வந்து அந்த அன்னைக்கு சாப்பாடு போட்டோம். இது எல்லாமே நான் ஒரே ஆளாக ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சு முடித்தேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா கரெக்டாக போச்சு. கடைசியாக கொஞ்சம் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு மீந்து இருந்துச்சு. எப்போவுமே சாப்பாடு செஞ்சால் பத்தாமல் போகக்கூடாது, மீந்திருந்தாலும் தப்பு கிடையாது. எனக்கு இந்த நாள் வந்து ரொம்பவுமே சூப்பராக போயிருந்துச்சு. அதுலேயும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, இவ்வளோ பேருக்கு நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோம் பாரு அப்படின்னு. எதுவுமே டேஸ்ட்டு பார்க்காம செஞ்சேன். ஆனால் எல்லா சாப்பாடும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும்தான் பத்தலை, ஃபைனலாக நம்ம உப்பு ஆட் பண்ணி கலந்துக்கிட்டோம். எல்லாருமே சொன்னாங்க நல்லா செஞ்சுருக்க, சூப்பராக இருக்குமா அப்படின்னு. எனக்கு இந்த தைரியத்தை கொடுத்த முருகப்பெருமானுக்கு நான் ரொம்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். கரெக்டாக சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பத்து மணிக்கு ஆரம்பித்தேன். பன்னெண்டரைக்கெல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கு கரெக்டாக பன்னெண்டரைக்கும் படையெல்லாம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுக்கு கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுக்கும் நம்ம ஆரம்பித்தாச்சு.
எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கடைசியாக அவங்களோட இலையெல்லாம் எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்றதுக்கே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் நான் என் பையனுக்கும் அவனுக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உட்காந்து சாப்பிடவே ஆரம்பித்தோம். எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு நம்ம உட்காந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு மனசுக்கு ரொம்பவும் திருப்தியாக இருந்துச்சுங்க. என்னுடைய வீடியோவில் சில பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.